இன்றைய தியானம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யோவான் பதினாறு பதிமூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கூறுகிறார். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது, சத்திய ஆவியானவர் யோவான் பதினான்கு பதினேழுல சொல்லும் பொழுது இன்னும் தெளிவாய் சொல்றாரு, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர், அதாவது சத்திய ஆவியானவர், அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம பரிசுத்த ஆவியானவரை நம் இருதயத்திலே ஒவ்வொரு நாளும் தக்க வைத்து கொண்டிருப்போமானால், அவரோடு வாழ்வோமானால், அவரோடு சஞ்சரிப்போமானால், அவர் நமக்குள்ளே இருக்கிற காரணத்தினாலே அந்த சத்திய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்தி கொண்டு வருகிறார், வழி நடத்துவார். இதுவரை இந்த சத்திய ஆவியானவரை அனுபவிக்காமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த சத்திய ஆவியானவரை உங்களுக்குள் வைத்திராமல் நீங்கள் உங்கள் சுயமாய் காரியங்களை செய்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சத்திய ஆவியானவரே என்னுள் வந்து தங்கி வாசம் பண்ணும். நீர் யார், நீர் எப்படிப்பட்டவர், உம்மோடு நடப்பதுனா என்ன, எனக்கு சொல்லித்தாருன்னு இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க பிரியமானவர்களே. ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் அந்த ஆவியானவரை உங்களுக்குள் அனுப்புவார், தங்க வைப்பார். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும்போது, அந்த ஆவியானவரை குறித்து சொல்லும்பொழுது, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். அப்ப அந்த சத்திய ஆவியானவர் எங்கிருந்து வருவார்னா, பிதாவினிடத்திலிருந்து. நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியானவர் தேற்றரவாளன். அந்த ஆவியானவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கும் பொழுது அவர் என்ன செய்வார்னா, இயேசுவை நமக்கு காட்டி தருவார், பிதாவை நமக்கு காட்டி தருவார். இயேசுவோடு நடக்கும் பாக்கியத்திலே நம்மை நடத்துவார், பிதாவின் சத்தத்தை கேட்கும் பாக்கியத்தை நமக்கு சொல்லி தருவார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும் இதே யோவான் நிருபத்தில் எழுதும் பொழுது எழுதுகிறார், நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாய் இராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். சத்திய ஆவி, அந்த சத்திய ஆவியானவர் நமக்குள் நம்மோடு நமக்காக இருந்து நம்மை வழி நடத்துவார். அப்ப நம்ம தேவனால் உண்டாயிருப்போம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, அவருக்கு நாம செவி கொடுப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் இயேசு சொல்லுகிற அந்த வார்த்தையை வாசித்து பாருங்கள். இருபத்தி ஆறாம் வசனம், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். அப்ப ஆவியானவர் இந்த கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம். நம்மோடு இருந்து நமக்குள் இருந்து கொண்டு நம்மை அவர் தாமே பிரியமானவர்களே பரிசுத்த வழியிலே நடத்துவார், நமக்கு போதிப்பார், நமக்கு நினைப்பூட்டுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்த காரியங்களை எல்லாம் நமக்கு சொல்லித் தருவார். எது நமக்கு தெரியலையோ அந்த ஆவியானவரை நம்ம பற்றி பிடித்துக் கொள்வோமானால், அவரோடு சஞ்சரிப்போமானால், ஆவியானவரே எனக்கு இந்த காரியத்தில் எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்போமானால் நம்மை அவர் நடத்துவார். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்துக்கு நேராக உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். யோவான் எழுதுகிறார், நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். சத்திய ஆவியானவர், தேற்றரவாளன், இந்த பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்றிருக்கிற நம்மை சகலத்தையும் அறிந்து கொள்ளும்படிக்கு நடத்துவார். இதே ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இன்னும் தெளிவாய் யோவான் எழுதி வைத்திருக்கிறதை வாசிக்கலாம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்து இருப்பீர்களாக என்று சொல்லுகிறார். இந்த சத்திய ஆவியானவரை இதுவரை நீங்க பெறலன்னு சொன்னா இன்றைக்கு உங்களுக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம், மற்ற காரியங்கள் இதெல்லாம் கேட்கறத கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, பரிசுத்த ஆவியானவரே, சத்திய ஆவியானவரே, துணையாளரே, தேற்றரவாளரே, என்னை நிரப்புங்கப்பான்னு கேளுங்க. அவர் வந்துட்டா போதும் பிரியமானவர்களே, சத்தியத்தினாலே பிறந்தவர்களாய் நம்மை மாற்றுவார். அவரை சகல சத்தியத்திற்குள்ள நடத்துவார். நமக்கு யாரும் போதிக்க வேண்டியதில்லைன்னு நம்ம ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழுல வாசிச்சோம். அப்ப நமக்கு யார் தேவை? இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழு பதினெட்டுல கடைசி நாட்கள்ல நான் மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னார் இல்லையா? நம்ம மேல ஆவியானவர் ஊற்றப்படும்படியாய் இதுவரைக்கும் ஆவியானவரை பெறாதவங்க என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். கர்த்தாவே, யோவான் பதினாறு பதிமூன்றின் படி சத்திய ஆவியானவர் ஒவ்வொருவருக்குள்ளும் கடந்து வர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் உம்மோடு சஞ்சரிக்காதவர்கள் என்னோடு சேர்ந்து ஜெபிப்பார்களானால், ஆவியானவரே பரிசுத்த ஆவியானவரே, துணையாளரே, சத்திய ஆவியானவர் தாமே அவர்களை நிறைக்க வேணுமா ஜெபிக்கிறப்பா. அவர்கள் உள்ளத்திலே கர்த்தர் நீ பேசுவீராக. அவர்கள் எந்தெந்த காரியத்தில் இன்னமும் சந்தேகத்தோடு இருக்கிறாங்களோ அது எல்லாவற்றையும் நீங்க அவங்களுக்கு நிவர்த்தி செஞ்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய சத்தியத்தை சொல்லி கொடுங்கப்பா. ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன நீங்க ஆவியை ஊற்றுங்க, சகல சத்தியத்திற்குள்ள நடத்துங்க. ஆவியானவரே, வரப்போகிற காரியங்களை அவங்களுக்கு அறிவிங்க, எச்சரிக்க வேண்டியதை எச்சரித்து அவங்கள உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்துங்க. அவங்க மாத்திரமல்ல, குடும்பம் குடும்பமாக ஆயத்தப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.